தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியானது. புதுச்சேரியில் அரசு பள்ளிகளில் சிபிஎஸ்இ பாடத்திட்டம் நடைமுறையில் உள்ளதால் தனியார் பள்ளிகளில் தமிழ்நாடு பாடத்திட்டத்தை பின்பற்றுகின்றனர். புதுவை மாநிலத்தில் உள்ள தனியார் பள்ளிகளில் இன்று தேர்ச்சி முடிவுகள் வெளியானது. இதில் புதுச்சேரியில் மற்றும் காரைக்காலில் தனியார் பள்ளிகளில் தொண்ணூற்றி எட்டு புள்ளி ஐம்பத்தி மூன்று சதவீதம் தேர்ச்சி அடைந்துள்ளனர். இந்நிலையில் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த மாணவி சீதாலட்சுமி ஆறுநூறுக்கு ஐநூற்றி ஐம்பத்தைந்து மதிப்பெண்கள் எடுத்த நிலையில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் வரலாறு பாடப்பிரிவில் நூற்றுக்கு நூறு மதிப்பெண் எடுத்து ஒரே மாணவி என்ற சாதனையும் படைத்துள்ளார். சாதனை படைத்த மாணவியை பள்ளி தலைவர் கிறிஸ்டிராஜ் மற்றும் ஆசிரியர்கள் பூங்கொத்து கொடுத்து பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர்.
நான் பிரசிடென்சி மேல்நிலை பள்ளியில் படித்தேன். பன்னிரெண்டாம் வகுப்புல ஹிஸ்டரியில வந்து நூறு மதிப்பெண் பெற்றேன். தமிழகத்தில் மற்றும் புதுவையில நான் ஹண்ட்ரட் மார்க்ஸ் எடுத்தேன். நான் தான் ஃபர்ஸ்ட். என்னோட எய்ம் வந்து ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஆகணுன்றது தான். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்கூலுக்கு வரும்போது நான் வந்து சயின்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் சார்ட்ட கேட்டேன். சார் கேட்டாரு, உன்னோட எய்ம் என்னன்ட்டு. நான் ஐஏஎஸ் ஆகணும்னு சொன்னதுனால ஹிஸ்டரி போ அப்படின்னு சொன்னாரு. உண்மையாலுமே நான் விருப்பமே இல்லாம வந்து படிச்சேன். ஆனா இன்னைக்கு சென்டம் எடுத்திருக்கேன். அது முழு காரணமும் சார், காந்தி சார், என்ன டீச்சர்ஸ் தான். ஒரு ஒரு டீச்சர்ஸும் இப்படி படிக்கணும் அப்படி படிக்கணும் அப்படின்ற ஒரு வழிகாட்டுதல் மூலமா தான் நான் இன்னைக்கு படிச்சு இவ்வளவு மார்க் எடுத்தேன். எங்க சார் எல்லாம் கண்டிப்பா நான் இந்த அளவுக்கு படிச்சிருப்பேன்னு தெரியல. டுவெல்த் நான் வந்து எனக்கு கொஞ்சம் ஃபீஸ் வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. படிப்பனா படிக்க முடியாதா அந்த ஒரு ஏக்கத்துல இருந்தேன். சார் வந்தாரு, நீ இப்படி படி அப்படி படின்னு சொன்னாரு. நீ கண்டிப்பா உன்னால முடியும், எல்லாருமே உன்னால முடியும்னு சொன்னாங்க. அந்த ஒரு போல்டுனால என்னால முடியும் அப்படின்னு நானும் சாதிச்சு காட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு.